போன் சார்ஜ் போடுவோர் கவனத்திற்கு. சேலம் மாவட்டம் சின்ன திருப்பதியில் செல்போனுக்கு சார்ஜ் போட வேண்டும் ராதா என்பவர் மின்சாரத்தாக்கி உயர்ந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. சார்ஜர் பழுதாகி அதன் மூலம் மின்சாரம் தாக்கி அவர் உயர்ந்தது இருக்கலாம் என கூறப்படுகிறது. விலை குறைவு என்பதால் தரம் குறைந்த சார்ஜரை பயன்படுத்துகின்றனர். அது பழுதாகும்போது பின் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். காலை ஆதிக்கம் வரலாற்று உச்சத்தில் சந்தை. இந்திய பங்குச்சந்தை இன்றைய வர்த்தகத்தில் புதிய வரலாற்று உச்சத்தை பதிவு செய்துள்ளது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டுடன் நிப்டி 63 புள்ளிகள் உயர்ந்தது. 23.300 புள்ளிகளை முதன்முறையாக கடந்தது. சென்செக்ஸ் பொறுத்தமட்டில் 235 புள்ளிகள் உயர்ந்து 82.590 புள்ளிகள் உடன் வர்த்தகமாகி வருகிறது. சற்று ஓய்வுக்கு பின் காலையும் இந்த எழுச்சி முதலீட்டாளர்களை மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. மேலும் ஒரு தமிழ் நடிகை பாலியல் புகார். நடிகை சர்மிளா தன்னை இயக்குனர், தயாரிப்பாளர்கள் உள்ளிட்டோர் கூட்டு பலாத்காரம் செய்ய முயன்றதாக குற்றம் சாட்டியுள்ளார். 1997இல் அர்ஜுனன் பிள்ளையும் அஞ்சு மக்களும் என்ற மலையாள படத்தில் நடித்தபோது ஹோட்டல் அறையில் தங்கியிருந்த தன்னை பலாத்காரம் செய்ய முயன்றதாகவும் ஆனால் தப்பிவிட்டதாகவும் பெண் உதவியாளர் சிக்கியதாகவும் கூறியுள்ளார். கிழக்கே வரும் பாட்டு உள்ளிட்ட தமிழ் படங்களில் அவர் நடித்துள்ளார். தீவிரவாதிகளுக்கு இந்து பெயர்களா? கடந்த 1999ஆம் ஆண்டு இந்திய பயணிகள் விமானத்தை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கடத்தினார். சம்பவத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட ஐசி 814 என்ற வெப் சீரியஸ் அண்மையில் நெட்பிளிக்ஸில் வெளியானது. இந்த நிலையில் விமானத்தை கடத்தும் தீவிரவாதிகள் ரெண்டு பேருக்கு போல சங்கர் என இந்து பெயர்கள் சூட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த வெப் சீரியஸ்க்கு கடும் எதிர்ப்பு எழுந்து உள்ளது.